ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட Fazil Raffy. இப்போ வந்து நாங்கள் வந்து cherrapunji மேகாலயாவில் இருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் wei sawdong falls வந்திருக்கோம். வாங்க மக்களை, போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம cherrapunji டவுன்லேருந்து பைக் ஆர் கார் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம wei sawdong reach ஆயிடலாம். ஃபால்ஸுக்கு போகிற வழி அப்புறம் அந்த வியூ எல்லாம் பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு சில ரோடு மட்டும் மண் ரோடாக இருந்துச்சு. அதுவும் அவங்க பார்த்திங்கன்னா தார் ரோடு போட்டிருந்தாங்க. நான் ட்ரக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுற பாயிண்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய லொக்கேஷன் இருக்குது. சிலது வந்து ஃபால்ஸுக்கு வழி காட்டுது. நீங்கள் கரெக்டாக அந்த ஸ்டார்ட் பாயிண்ட்டை நோட் பண்ணி அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இங்கேருந்து நம்ம கீழே இறங்கி போனால் கிட்டத்தட்ட ஒரு 15 to 20 நிமிஷத்தில் ஃபால்ஸ் போயிடலாம். ஆனால் இந்த ட்ரக்கிங் பார்த்தீங்கன்னா கம்மி டிஸ்டன்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்பவே இறக்கமாக இருக்குது. நம்ம ரொம்பவே கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். நம்ம கீழே போகும்போது ஒரு டைவர்ஷன் இருக்கும். அதில் ரைட் சைட் போனோம்னா ஃபால்ஸுக்கு போகும், லெஃப்ட் சைட் போனோம்னா இந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகும். இந்த வியூ பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபால்ஸுக்கு போகிற முன்னாடி இதை பார்த்துட்டு போங்க. ஏன்னா இங்கேருந்து பார்த்தா தான் ஃபால்ஸோட ஃபுல் வியூவும் தெரியும். இந்த ஃபால்ஸை பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா 3 அடுக்காக தண்ணி பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. நான் இந்த மாதிரி ஃபால்ஸ் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட்டு வாட்டி பார்க்குறேன். நம்ம இந்தியாவிலே இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் இருக்கான்னு ஷாக்கிங்காக இருக்குது. அப்புறம் அந்த டைவர்ஷன்லேருந்து நம்ம ரைட் எடுத்தோம்னா ஃபால்ஸ் போகிற வழிங்க. இந்த வழி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பள்ளமாக இருந்துச்சு. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு படியே இல்லை, ரொம்ப கவனமாக போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக கீழே வந்து ரீச் ஆகிட்டோங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தண்ணியை பார்த்தா தான் நம்ம கைங்கால் சும்மா இருக்காது, தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு சொல்லி குதிச்சாச்சு. நீங்கள் டைவ் போடுற மாதிரி இருந்தால் நடுவில் டைவ் போடுங்க. ஏன்னா நடுவில் தான் கொஞ்சம் ஆழமாக இருக்குது, ஓரத்துலலாம் ஃபுல்லாக பாறையாக இருக்குது. அதே மாதிரி ஸ்விம்மிங் தெரியாட்டி லைஃப் ஜாக்கெட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா லைஃப் ஜாக்கெட் யூஸ் பண்ணால் தான் சேஃப். ஏன்னா ரொம்பவே ஆழமாக இருக்குது நடுவில். அப்புறம் நம்ம ஃபால்ஸுக்கு போகணுன்னா தண்ணியில் இறங்கி நீச்சல் அடித்து தான் போகணுன்னு இல்லை. இங்கே ஓரத்துலேயே வழி இருக்குது. நம்ம அது வழியாக நடந்து கூட அந்த தண்ணி ஃபால்ஸ் வர்ற இடத்துக்கு போய் நின்று அங்கே என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் ஃபால்ஸில் அந்த தண்ணி வர இடத்துல போய் நின்னோம், செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த இடம் வந்து செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த சன்லைட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல அடித்து கிட்டத்தட்ட அப்படியே ரெயின்போ கலரில் இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நேரம் நாங்கள் ஃபால்ஸில் தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த ஃபால்ஸ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் மாதிரி ஒரு மினி வெர்ஷன் இருந்துச்சுங்க. அதே மாதிரி தண்ணி, அதே மாதிரி ஆழம், குழியெல்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு இது எப்படி இருக்குன்னா, இது இயற்கையாக வந்த மாதிரி இல்லைங்க. ஏதோ எரிக்கல் வந்து இங்கே விழுந்த மாதிரியும், பெரிய கல் அந்த பக்கம் விழுந்துச்சு, சின்ன கல் இந்த பக்கம் விழுந்த மாதிரி அப்படியே அந்த ஃபால்ஸ் மாதிரியே இருக்குங்க. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து எரிக்கல் வந்து விழுந்துச்சா இல்லை நேச்சராக ஃபார்ம் ஆனதான்னு. சரி, கீழே ஃபால்ஸ்லாம் என்ஜாய் பண்ணியாச்சு, நீ மேலே போகலான்னு சொல்லிட்டு அங்கே லெஃப்ட் சைடில் ஒரு இடம் இருந்துச்சு. அங்கே தான் ஏறி மேலே போகணும். ஆனால் மேலே போகிறதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அங்கங்கே கை பிடிக்கிற மாதிரி ஓட்ட ஓட்டையாக இருக்கும். அதில் கரெக்டாக கை வச்சு ஏறணும். ஆனாலும் கொஞ்சம் ஸ்லிப்பெல்லாம் ஆகுங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஏறணும் மேலே. ஒரு வழியாக மேலே ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. இந்த ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஃபால்ஸை விட தண்ணி வந்து ரொம்ப ஹைட்லேருந்து விழுகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தண்ணி ரொம்ப வைடாக இருக்குது. இந்த ஃபால்ஸ்லேயும் கரெக்டாக அங்கே கீழே விழுகிற மாதிரியே சன்லைட் கரெக்டாக தண்ணியில் பட்டு அந்த ரெயின்போ கலரில் அப்படியே மிக்ஸ் ஆகி தெரியுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க நேரில் பார்க்குறக்கு. ஃபால்ஸோட தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கிறிஸ்டல் கிளியராகவே இருந்துச்சுங்க. நம்ம ஃபால்ஸுக்கு வந்து ரொம்ப ஏர்லியாக வந்துட்டோம்னா அவ்வளோவா க்ரௌட் இருக்காது. ஸோ கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃப்ரீயாக இருக்கும் ஃபால்ஸு. அப்புறம் ஃபால்ஸ்லேருந்து கிளம்போதாங்க ஒரு விஷயம் நோட் பண்ணோம். ஃபால்ஸோட தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக போயிட்டுருக்கு.
ஆனால் அந்த பக்கம் தண்ணி ஃபுல்லாக அந்த சைடு போக மாட்டேங்குது, அங்கே ஃபுல்லாக அடைச்சிருக்காங்க. தண்ணி எங்கே போகுதுன்னு பார்த்தா கீழே ஒரு குகை மாதிரி இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா குணா கேவ் மாதிரி இருக்குது. இந்த சைடில் தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரவுண்ட் அடித்து இந்த கேவுக்குள்ளே தாங்க போகுது. அதுக்குள்ளே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இந்த ஃபால்ஸே கிட்டத்தட்ட வினோதமாக இருக்குங்க. அப்புறம் ஒரு வழியாக நாங்கள் கிளம்பிட்டோங்க. இந்த ஃபால்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது இந்த ஃபால்ஸ் விசிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் மக்களே. பாய்.